ஒரு ஜாதகத்தில் காதல் செய்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, காதல் அப்படிங்கிறது லக்னத்திலிருந்து 5ஆம் பாவம். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி 5ஆம் அதிபதி தொடர்பு இருந்தால், 5ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலோ, லக்னாதிபதி 5இல் இருந்தாலோ இந்த ஜாதகருக்கு காதல் வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் அந்த காதல் கல்யாணம் வரைக்கும் போகுமா அப்படின்னு பார்க்குறதுக்கு 7ஆம் அதிபதி தொடர்பு லக்னத்துக்கும் 5ஆம் அதிபதிக்கும் இருவருக்கும் வர வேண்டும். இந்த கல்யாணம் வந்து பிரச்சனை இல்லாமல் நடக்குமா அல்லது பிரச்சனையோட பிரிஞ்சுட்டு போயிடுவாங்களா அப்படின்னு பார்க்குறதுக்கு செவ்வாயுடைய சம்பந்தம் இல்லாமல் இருக்க வேண்டும். செவ்வாயுடைய சம்பந்தம் 1, 5, 7க்கு இருந்தால் கண்டிப்பாக அந்த காதல் கைகலப்பில் போய் பிரிஞ்சிடும். 1, 5, 7, 11 தொடர்பு இருந்து குருவுடைய தொடர்பு இருந்தால் இந்த காதல் கல்யாணம் வரைக்கும் போகும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறப்பான சிம்பிளான ரூலு. இவை அனைத்தும் பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.